வணக்கம். சேலம் ஆத்தூர் லோகநாதன். எனது ஜோதிட குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி, எனது மானசீக ஜோதிட குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி, இந்த வீடியோவின் மூலம் உங்களை காண்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போ பார்க்கின்ற தலைப்பு யோகங்களை பற்றி பார்க்குறோம். அந்த யோகங்களில் இப்போ பார்க்குறது பாசயோகம். பாசயோகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த 12 பாவகத்தில் 12 ராசியில் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, இந்த கட்டத்துக்குள்ளே எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, நான் ஒரு உதாரண ஜாதகத்துக்கு ரிஷப லக்கணத்தை போட்டிருக்கேன். உங்கள் லக்கணத்திலிருந்து 5வது வீடு வரை 5 பாவம், அதாவது 5 ராசிகளுக்குள் சூரியனில் இருந்து சனி வரை உள்ள 7 கிரகங்கள், 7 கிரகங்களும் லக்கணத்திலிருந்து 5வது பாவத்துக்குள்ள அடங்கி இருந்ததுன்னா, இந்த லக்கணத்திலிருந்து 5 கட்டம் 5 ராசிகளுக்குள்ள அடங்கி இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் தான் பாசயோகம். ராகு கேது இங்கே கணக்கு இல்லை, ராகு கேதை யோகத்தில் கணக்கு எடுத்துக்கிறது இல்லை. அப்போ இந்த 7 கிரகங்களும் லக்கணத்திலிருந்து 5 கட்டத்துக்குள்ளே இருந்தாங்க அப்படின்னா அதுக்கு பேர் பாச யோகம். இந்த பாச யோகம் உள்ளவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, சுறுசுறுப்பாக இருப்பாங்க, நல்லா தமிழ் பேச கற்றுருப்பாங்க, தமிழ் எழுத படிக்க கற்றுருப்பாங்க, நிறைய தமிழ் புத்தகங்கள் படிப்பாங்க, அதை மற்றவங்களுக்கு சொல்லி தருவாங்க. அப்போ நல்ல இவர்களுடைய புகழ் 8 திசையிலும் பரவுற அளவுக்கு இவர்கள் வாழ்வார்கள். அப்போ இந்த மாதிரி ஜாதக அமைப்பு கொண்டவர்கள் நல்ல பேருடனும் புகழுடனும் தனது வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், முழுக்க முழுக்க சுப பலன்களையே கொடுக்கக்கூடிய கிரகங்கள். அப்போ 5 கட்டங்களுக்குள் இருப்பது, 7 கிரகங்கள் அடங்கி இருப்பது வெகு சிறப்பு. இடையில் ஏதாவது ஒரு கட்டம் இல்லைன்னா இந்த பலன் வேலை செய்யாது. அப்போ இந்த பாச யோகம் உள்ளவங்களுக்கு இந்த திசாபுத்திகள்லாம் வரும் பொழுது நல்லா வேலை செய்யும். அப்போ இந்த ராகு கேதுகளை கணக்கு எடுத்துக்க தேவையில்லை. இது போன்ற ஜாதக அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் நீங்கள் புகழுக்குரியவர்கள், நல்ல பேரோடும் புகழோடும் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்ற அர்த்தம். இந்த பாச யோகத்தை பற்றி பார்த்தோம். நாம் அடுத்து சந்திக்கலாம்.